போலீசார் பணிக்கு அரசு வயது தளர்வு அளிக்க மறுப்பது ஏன்? மாணவர்கள் கூட்டமைப்பு கேள்வி. புதுவை யூனியன் பிரதேச மாணவர்கள் கூட்டமைப்பு நிறுவனர் சுவாமிநாதன் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: இந்தியாவில் உள்ள எட்டு யூனியன் பிரதேசங்களில் ஆறு யூனியன் பிரதேசங்கள் பதினெட்டு முதல் இருபத்தி ஐந்து வரை வயதை காவலர்களுக்கு வைத்துள்ளது. ஆனால் புதுவை மாநிலத்தில் மட்டும் போராடி பெற்ற வயது தளர்வை கூட திருத்தி இருபத்தி இரண்டு வயதாக மாற்றி அறிவிக்கும் அரசின் புரிதலில்லாத தன்மையை வன்மையாக கண்டிக்கிறோம். சப் இன்ஸ்பெக்டர் பணி கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது நிரப்பப்பட அறிவிப்பாணை வெளியிட்டுள்ளது. கடந்த பத்தொன்பது ஆண்டு காலமாக தொடர்ந்து மைதான பயிற்சியும் எழுத்துத் தேர்வு பயிற்சியும் மேற்கொண்டு வரும் இளைஞர்களை பற்றி சிந்திக்காதது ஏன்? காவலர் மற்றும் சப் இன்ஸ்பெக்டர் பணி நியமனத்தில் மைதானத்தில் உரிய உடல் தகுதி தேர்வில் வெற்றி பெறக்கூடியவர்கள் மட்டுமே எழுத்து தேர்வில் பங்கு பெற இயலும் என்ற சூழ்நிலை இருக்கும் பொழுது வயது தளர்வு அளிக்க அரசு மறுப்பது ஏன்? மேலும் சப் இன்ஸ்பெக்டர் பணி நியமனத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அறிவிப்பாணைப்படி வயது தளர்வு கோரி தொடரப்பட்ட வழக்கில் மத்திய தீர்ப்பாயம் காவல்துறையில் உள்ள பணியாளர்களுக்கு ஐந்து வயதும் விண்ணப்பதாரர்களுக்கு இரண்டு வயதும் அளிக்க உத்தரவிட்டுள்ளது. மத்திய உள்துறை அமைச்சகமும் மத்திய தீர்ப்பாயமும் பரிந்துரைத்தது போல இரண்டு ஆண்டுகால வயது தளர்வு அளித்து மற்றவர்களுக்கும் தேர்வில் பங்கு பெறும் வாய்ப்பை உருவாக்கி தர வேண்டும். அறிவிக்கப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு விண்ணப்பித்தவர்கள் மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் வாய்ப்பு வழங்க கேட்டுக்கொள்கிறோம். இவ்வாறு அவர் கூறியுள்ளார்.